திமுகவுக்கு வந்து சதி பண்றதுக்கு மோடி செய்த சதி மாதிரி இவங்க பேசிட்டு இருக்காங்க. எல்லாரும் தானங்க தேர்தலில் போட்டிடுறாங்க. திமுக வந்து தமிழக அளவுல மட்டும்தான் அது கவலைப்படணும். ஆனா பாஜக இந்திய அளவுல கவலைப்படணுமே. ஒரு ரூபாய் கூட செலவு பண்ணாம ஒரு வேட்பாளர் வந்து தேர்தலில் நிக்க முடியுங்கிற சூழ்நிலை வரும்போது தான் சரியான ஜனநாயகமா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. தேசம் நல்லா இருக்கணும், நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு பண்ணாங்கன்னா பிரச்சனை இருக்காது. ஆனா அவங்க ஒரு பிரதிபலன் எது உபகாரம் ஒண்ணு எனக்கு நான் அவங்களுக்கு செய்யணுங்கிறதை எதிர்பார்த்து என்கிட்ட எதிர்பார்த்தாங்கன்னா அப்ப நான் என்னுடைய நேர்மை தன்மை அந்த இடத்துல வந்து பறி போவதில்லை. ஏன் திமுக கதறுதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னா கரெக்டா இருக்கும். எங்க நெருக்கடி வருதுன்னா பண பட்டுவாடா பண்றதுல கொஞ்சம் நெருக்கடி வரும். அவங்க வந்து ஓட்டுக்கு 5000மோ ஏதோ அதுக்கு மேலேயே கொடுக்க ஏதோ பிளான் பண்ணிருக்கதா சொன்னாங்க. திமுக தரப்புல வந்து பண பட்டுவாடா ஓட்டுக்கு நோட்டுங்கிற மாதிரி போறாங்களா, இதானே இவ்வளவு வருஷமா கொடுத்துட்டு கிடக்குறாங்க. தேர்தல் கமிஷன் வந்து இந்த வாட்டி வேற மாதிரி சில அணுகுமுறையை கையில் எடுத்திருக்காங்க. ஒரு வீடியோ ஆதாரத்தோட நான் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன்னா 100 நிமிஷத்துக்குள்ள அதுக்கு நடவடிக்கை எடுத்துருவாங்க, எடுத்து ஆகணும். ஆனா ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து 96ல கடுமையான அதிருப்தி, மக்கள் எல்லாருமே எதிர்ப்பாயிட்டாங்க அவங்களுக்கு மேல. அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது அந்த அம்மா எலெக்ஷன் என்னன்னா பர்கூர் தொகுதியே அவங்க இழந்துட்டாங்க. திமுக காரர் என்னத்தை கொடுத்தாலும் வாங்கிடுவாங்க. 10,000 ரூபாய் ஓட்டுக்குன்னு கொடுத்தா கூட வாங்கிடுவாங்க. மனசுக்குள்ள என்ன கேட்பாங்க அப்படின்னா கண்டிப்பா ஓட்டு உதயசூரியனுக்கு தான் போடுவாங்கிறது உத்தரவாதம் கிடையாது. இது வரைக்கும் பயந்து பயந்து வீட்டுல இருந்த மக்கள் எல்லாம் இப்ப வெளியே வாராங்க. பிரச்சாரம் பண்றதுக்கு அவங்களே களம் இறங்கி வாராங்க, வந்துட்டு இருக்காங்க. வயசானவங்க முதற்கொண்டு நாம இனிமே இந்த இதுல என்னத்தை சாதிக்க போறோம் ஒண்ணும் கிடையாது. தெருவில் இறங்கி 4 பேரும் ஓட்டு கேட்போங்கிற லெவலுக்கு 80 வயசு 75 வயசு தாத்தாக்கள் எல்லாம் கீழே இறங்கி வராங்க. அண்ணா திமுக காரனே விலைக்கு வாங்கி விட்டாங்க திமுக காரன். ஆனா பாஜக காரனா வாங்க முடியல, அவன் விலை போகல.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. என்று நம்முடன் இணைந்திருப்பவர் பிரபல அரசியல் விமர்சகரும் எழுத்தாளருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய், வணக்கம் வணக்கம். நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, தேர்தலை நம்ம நெருங்கிட்டோம், ஒரு மாசம் தான் இருக்கு. இந்த ஒரு மாசமும் நம்ம வந்து ஒரு சேலஞ்சை எடுத்து நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச பங்களிப்பை நம்ம கண்டிப்பா நம்ம இந்த தேசத்துக்காக செய்யணும். தேசியவாதிகள் இந்த ஒரு மாசமும் வந்து தூக்கத்தை கொஞ்சம் குறைச்சிட்டு நம்மளால முடிஞ்சது 4 வீட்டுக்கு போய் 4 பேரை ஓட்டு போட வைக்கணும். பிரதமர் நரேந்திர மோடிக்காக ஓட்டு போட வைக்கணும். ஏன்னா அதுதான் நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய விஸ்வ குரு. அவர் கிடைச்சதுனாலதான் நம்ம இந்தியா தேசம் வந்து பாரத தேசம் உலக அளவுல ஒரு உலகின் குருவாக மாறிட்டு இருக்கு. உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் இந்தியன் அப்படின்னு சொன்னா அவருக்கு வந்து ஒரு காலரை தூக்கி விடக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ஒரு பெருமையா பேசக்கூடிய நினைக்கிற ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்திருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் காரணம். மறுபடியும் அவர் தான் வரப்போறாரு, இல்ல எந்த சந்தேகமும் கிடையாது. தமிழகத்திலிருந்து நம்முடைய பங்களிப்பாக எந்த வகையிலேயாவது நாம வந்து இதுவரைக்கும் ஓட்டு போடாதவங்க, எந்த கட்சிக்கும் ஓட்டு போடாம எதுக்கு ஓட்டு போட்டு என்ன ஆக போன்னு நினைச்சிட்டு வீட்டுல இருந்தவங்க எல்லாம் கண்டிப்பா ஓட்டு போட வைக்கணும். நம்மளால முடிஞ்சது ஏதோ 4 பேரை ஓட்டு போட இழுத்துட்டு போய் அதுவும் பிரதமருக்கு நாம ஓட்டு போட வைக்கணும். அதுதான் இப்ப முக்கியமான தேவை. அவசியம் செய்யுங்க. ஒருவேளை நாம வெளிநாட்டுல இருக்கீங்க, வெளி மாநிலத்துல இருக்கீங்க, இங்க நேரடியாக வந்து பங்கெடுக்க முடியாது, ஆனா நம்மளால முடிஞ்ச ஏதாவது நிதி உதவி பண்ண முடியும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நாரதர் மீடியாவுக்கு உதவுங்க. தேர்தலுக்காக அவர் ஏதோ கூட 4 பேரை வச்சு வேலை வாங்கி கூட 4 வீடியோ போடுறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணுவார். அவரால் முடிஞ்சதை அவர் தம்பி விஜய் செய்துட்டு இருப்பாரு. அதுக்கு உங்களுடைய பங்களிப்பு அவசியம் வேணும். ஏதாவது உங்களால முடிஞ்சதை நீங்க செய்யுங்க. என்ன முடியுமோ அதை செய்யுங்க. நம்பர் நான் சொல்றேன், ஃபோன்பே ஜிபே எல்லாம் ஒரே நம்பர் தான். 888 39 29 088 888 39 29 088. டிஸ்கிரிப்ஷனில் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸையும் கொடுக்க சொல்கிறேன், இந்த நம்பரையும் கொடுக்க சொல்கிறேன். அவசியம் நீங்கள் அவருக்கு உதவுங்க. நாரதர் மீடியாவுடைய கரத்தை கொஞ்சம் வலுப்படுத்துங்க. அது வந்து மோடியினுடைய கரத்தை வலுப்படுத்துறதுக்கு பாடுபடுறதுக்கு நம்ம செய்கிற ஒரு சின்ன உதவியாக இருக்குங்கிறது என்னுடைய வேண்டுகோள். இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம்.
தமிழகம் மட்டுமல்ல, இந்தியாவே எதிர்பார்த்த ஒரு செய்தி வெளியானது. தேர்தல் தேதி அறிவிச்சாச்சு. ஏப்ரல் 19ஆம் தேதி வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் தேதி வந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. இது வந்து ரொம்ப குறுகிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக எதிர்கட்சிகள்லாம் வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க, இந்த தேதி வந்து சீக்கிரமே வச்சுட்டாங்க, எப்படி நாங்க தேர்தலில் போட்டியிட போவது, எப்படி நாங்க ஜெயிக்கிறதுன்ற மாதிரியான பேச்சுக்கள்லாம் அடிபடுது. இதற்கு முன்பு அவங்க பாத்தீங்கன்னா தமிழகத்துல குறிப்பா சொல்ல போனோம்னா திமுகவினர் 40 நமதே நாடும் நமதேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து என்ன சொல்றாங்கன்னா டேட் வந்து ரொம்ப பக்கத்திலேயே இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த தேர்தல் சீக்கிரம் வந்து விட்டதா? இதனால யாருக்கு பாதகம் யாருக்கு சாதகம்? உங்களோட பார்வை என்ன?
அதான் அதாவது 7 கட்டமாக தேர்தல் நடக்குது. இது வழக்கமான ஒரு ப்ராசஸ் தான், நடைமுறை தான். தேர்தல் வந்து இந்தியா முழுக்க ஒரே நாள் நடத்துறதுக்கு சாத்தியம் கிடையாது. ஏன்னா இது வந்து பல நிலப்பரப்பு பெருசு, மக்கள் தொகை அதிகம். நிலப்பரப்பை விட மக்கள் தொகை அதிகம். வடகிழக்கு மாநிலங்கள் மாதிரியான இடத்துல நக்சலைட்டு பயங்கரவாதிகளுடைய பாதிப்பு வேற உண்டு. தேர்தலை சீர்குலைக்கக்கூடிய தேச கும்பல்களுடைய ஆதிக்கம் ரொம்ப கட்டுப்படுத்திட்டாலும் கூட சில இடங்கள்ல இருக்கதான் செய்யுது. அதனால இந்த பாதுகாப்பு நலன் கவனத்துல வச்சுட்டு தேர்தல் அதிகாரிகள் வந்து என்ன முடிவெடுப்பாங்கன்னா பல கட்டங்களாக தான் நம்ம நாட்டுல தேர்தலை நடத்திட்டு வராங்க. அப்ப நடத்தும் போது இந்த துணை இராணுவ படையெல்லாம் இதுல பயன்படுத்தக்கூடிய பாதுகாப்பு படைகள் எல்லாம் வந்து மற்ற இடங்களுக்கு மூவ் பண்ணிட்டே வருவாங்க. அந்த அடிப்படையில 7 கட்ட தேர்தலாக வச்சிருக்காங்க. 17 ஏப்ரல் 17 அடுத்த மாதம் 19ஆம் தேதி முதல் கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு தொடங்குது. ஜூன் மாதம் 1ஆம் தேதி 7வது கட்ட வாக்குப்பதிவு நிறைவு பெறுது. அப்புறம் ஜூன் மாதம் 4ஆம் தேதி ஓட்டு எண்ணிக்கை நடக்குது. இது வந்து ஒரு சாதாரண ஒரு ப்ராசஸ். நமக்கு முதல் கட்டத்துல வந்து தமிழகம் வந்திருக்கு அப்படிங்கிறனால நம்ம இந்த வாட்டி நம்ம முதல் கட்டத்திலே நம்ம வர்றதுனால அடுத்த மாசம் 19ஆம் தேதி நமக்கும் தேர்தல் தமிழகத்துல ஒரே கட்டமா நடக்கிற தமிழகம் பாண்டிச்சேரியெல்லாம் ஒரே கட்டமா நடக்குது. அதனால நம்ம முதல் கட்டத்துல நடக்கக்கூடியதுல இருக்கனால 19ஆம் தேதி நமக்கு தேர்தல் நடக்குது. 19ஆம் தேதின்னு சொல்லும்போது ஏப்ரல் 19ன்னு சொல்லும்போது நமக்கு வந்து அது ஒரு மாசம் அவகாசம் தான் கிடைச்சிருக்கு. கரெக்டா சொன்னா ஒரு 30 நாள் எடுத்துக்கலாம், அவ்வளவுதான். அப்ப நமக்கு வந்து குறுகிய காலம் தான். ஆனா இதுல ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். இது வந்து ஏதோ திமுகவுக்கு வந்து சதி பண்றதுக்கு மோடி செய்த சதி மாதிரி இவங்க பேசிட்டு இருக்காங்க. திமுக வந்து அதாவது அவங்களுக்கு பிரச்சாரம் பண்றதுக்கு அதுக்கெல்லாம் நெருக்கடி கொடுக்கறதுக்காக வேண்டி பண்ண மாதிரி இவங்க கதை சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாரும் தானங்க தேர்தலில் போட்டிடுறாங்க. திமுக வந்து தமிழக அரசு தமிழக அளவுல மட்டும்தான் அது கவலைப்படணும். ஆனா பாஜக இந்திய அளவுல கவலைப்படணுமே.
எல்லா மாநிலங்கள்லையும் தேர்தல் பணியை செய்யணுமே. அப்ப அதுக்கு அந்த கட்சிக்கு நெருக்கடி தானே. காங்கிரஸ் எல்லா மாநிலங்கள்லையும் அதனுடைய வேலையை செய்ய வேண்டியது இருக்குமே. அது தேசிய கட்சிகளுக்கு பல மாநிலங்கள் இந்தியா முழுக்கவே தேர்தல் வேலையை செய்ய வேண்டியது இருக்குமே. இதே இது முதல் கட்டத்துல கேரளாவிலையும் வருது. அப்ப அவங்க அங்க உள்ளதையும் கவனிக்க வேண்டியது வரும்ல. அப்படி எல்லாருக்குமே எல்லா பிரச்சனையும் இருக்க தான் செய்யும். திமுகவோட மற்ற கட்சிகளுக்கு இந்த ஏற்பாடெல்லாம் பண்றதுல இன்னும் கஷ்டங்கள் அதிகமா இருக்கும்னு தான் நம்ம எடுத்துக்கிற முடிய ஒழிய, திமுகவுக்கு பாதகமாக தமிழகத்துல மட்டும் பாஜகவுக்கு சாதகமாக அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எல்லோருக்குமே பாதிப்பு தான். எல்லோருக்குமே நாட்கள் கம்மிங்கிறதுனால எல்லோருக்குமே பாதிப்பு தான். அவகாசம் கம்மி, வேற என்ன பாதிப்பு ஒன்றும் கிடையாது. அவகாசம் கம்மியா இருக்கு. தேர்தல் நடத்தும் விதங்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒவ்வொருத்தருக்கும் வேற கருத்துக்கள் எல்லாம் இருக்கும். அதுல என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, ஒரு ரூபா கூட செலவு பண்ணாம ஒரு வேட்பாளர் வந்து தேர்தலை நிற்க முடியுங்கிற சூழ்நிலை வரும்போது தான் சரியான ஜனநாயகமா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதாவது எந்த செலவுமே இல்லாம, போஸ்டர் ஓட்டாம, மக்கள்கிட்ட வந்து பேசணுமா நீங்க சோசியல் மீடியா மூலமா பேசுங்க, தொலைக்காட்சி மூலமா பேசுங்க, அது போதும் அப்படிங்கிற லெவல்ல நம்ம வந்து இந்த சிஸ்டத்தை மாத்தி அமைச்சா நல்லா இருக்கும். நீங்க எந்த செலவும் பண்ண வேண்டியதில்லை. ஏதாவது ரொம்ப, அதாவது செலவுனா ரொம்ப கம்மியான செலவு. என்னால வந்து ஒரு 10,000 ரூபாய் செலவு பண்ணலாம், இல்லை 1 லட்ச ரூபாய் செலவு பண்ணலாம், இல்லை 5 லட்ச ரூபாய் என்னாலோட சொந்த காசை நான் செலவு பண்ணுவேன், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு, அதனால நான் செலவு பண்ண முடியும். அந்த செலவு பண்ணா போதும்னு நினைச்சா நான் 10,000 ரூபாய் செலவு பண்ணி ஒரு பாராளுமன்ற தேர்தலில் நிற்க முடியும், நிற்கணும். இல்லை 1 லட்ச ரூபாய் செலவு பண்ணி, இல்லை 2 லட்ச ரூபாய் செலவு பண்ணி நான் நிற்கணும். அப்படி நின்னக்கூடிய சூழ்நிலை வந்தால் மட்டும்தான் ரொம்ப நேர்மையான ஒரு விஷயமா இருக்கும். அப்படி இல்லாம 4 பேர்த்துட்ட நான் ஆளுக்கு 1 கோடி, ஆளுக்கு 50 லட்சம் நீ வாங்கி தேர்தல் செலவு பண்ணி நான் நின்று எம்பி ஆகணும் அப்படின்னா, இந்த எனக்கு தந்த 4 பேரும் என்கிட்ட ஏதாவது எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆளுக்கு 10 லட்ச ரூபா கொடுத்துட்டாங்க, இந்த செலவு பண்ணிட்டாங்க எனக்காக. நான் அவ கொடுக்கும் போதே ஒரு கணக்கை வச்சு தானே என்கிட்ட கொடுத்துருப்பாங்க. அவங்க ஒரு விஷயம், தேசம் நல்லா இருக்கணும், நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு பண்ணாங்கன்னா பிரச்சனை இருக்காது. அவங்க ஒரு நன்கொடையா எனக்கு தந்தாங்க, அதோட அந்த இது முடிஞ்சு போயிடும். ஆனா அவங்க ஒரு பிரதிபலன் எது உபகாரம் ஒண்ணு எனக்கு நான் அவங்களுக்கு செய்யணுங்கிறத எதிர்பார்த்து என்கிட்ட எதிர்பார்த்தாங்கன்னா, அவங்க ஒரு கம்பெனி வச்சிருக்காங்க, அதுல ஒரு மோசடி பண்ணி வச்சிருக்காங்க. நான் எம்பி ஆன பிறகு நான் மத்திய நிதி அமைச்சரை போய் பார்த்து அவங்களுக்கு அதுல தீர்வு பண்ணி கொடுக்கணும், அவங்களுக்கு அதுல சலுகை பண்ணி கொடுக்கணும், அதுல இருந்து அவங்கள வெளியே கொண்டு வரணும்னு அவங்க ஒரு எதிர்பார்ப்பை வச்சுக்கிட்டு எனக்கு பண்ணாங்கன்னா, தேர்தல் முடிஞ்ச பிறகு நான் வெற்றி பெற்ற பிறகு என்கிட்ட வந்து அவங்க நிக்க மாட்டாங்களா? அப்ப நான் என்னுடைய நேர்மை தன்மை அந்த இடத்துல வந்து பறி போகுதுல்ல. அப்ப இதெல்லாம் நடக்காத அளவுக்கு தேர்தல் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். அப்புறம் எந்த கட்சியுமே செலவு பண்ண வேண்டிய இல்லை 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 தேவையில்லைன்னு வந்தா நல்லவங்க நிறைய பேர் களத்துக்கு வருவாங்க, நேர்மையானவங்க நிறைய பேர் களத்துல வந்து நிற்பாங்க. அப்ப அது ஒரு ஆரோக்கியமானதா இருக்கும்னு என்னது, ஒரே நாளையில இதெல்லாம் மாற்றம் வருமானு நமக்கு வருது வாய்ப்பில்லை தான், அடுத்தடுத்த கட்டத்துல வரும்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில ஒரு ஸ்டெப்பாக இந்த ஒரு மாசத்துல தேர்தலுங்கிற பாராளுமன்ற தேர்தல் வேற. பாராளுமன்ற தேர்தலில் ஒரு வேட்பாளரே கிட்டத்தட்ட 15 லட்சம் வாக்காளர்களை போய் சந்திக்கணும். ஸ்ரீபெரும்புதூர் மாதிரியான ஒரு தொகுதியில 20 லட்சத்துக்கு மேல உள்ள வாக்காளர்களை சந்திக்கணும். அப்போ வந்து ஆவரேஜா 15ல இருந்து 20 அந்த மாதிரிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் வாக்காளர்களை சந்திக்கிற மாதிரி தான் ஒரு வேட்பாளருடைய நிலை இருக்கு. அப்படின்னா அவ்வளவு பேர் அவர் சந்திக்கணும். அதுக்கு ஒரு மாசங்கிறது கம்மியான நாள்.
கண்டிப்பா கம்மியான நாள் தான். இதுல தேர்தல் பிரச்சாரத்துக்குன்னு கொடுக்க இன்னும் கம்மியா தான் இருக்கும். அப்ப அதெல்லாம் வரும்போது அவங்க வந்து எல்லா வீடுகள்லையும் போய் ஓட்டு கேட்க முடியாது. எல்லா கிராமங்களையும் அவங்க டச் பண்றதே பெரும் போராட்டமா போயிடும். ஒவ்வொரு கிராமத்துக்கும் அவர் வந்துட்டு போறதே பெருசா இருக்கு. அப்போ ஒவ்வொரு கிராமத்தில் உள்ள தெருக்களுக்கெல்லாம் போறதுக்கு வாய்ப்பு இல்லாம போயிடும். ஒவ்வொரு கிராமத்து வழியாக போக முடியும், அவ்வளவுதான் செய்ய முடியும். கிட்டத்தட்ட அப்படிதான் கவர் பண்ண முடியும். அப்படியே போனாலே ஒரு மாசம் ஓடி போயிடும் தாராளமாக. சரி, அப்படி இருக்கும்போது இதுல என்ன நன்மை இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, ஏன் திமுக கதறுதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, அப்படின்னு சொன்னா கரெக்டா இருக்கும். எங்க நெருக்கடி வருதுன்னா, பண பட்டுவாடா பண்றதுல கொஞ்சம் நெருக்கடி வரும். அவங்க வந்து ஓட்டுக்கு 5000மோ ஏதோ அதுக்கு மேலேயே கொடுக்க ஏதோ பிளான் பண்ணியிருக்கதா சொன்னாங்க. அந்த பணத்தை இவங்க வந்து கொண்டு கொடுக்க போகும்போது திமுக தரப்புல வந்து பணப்பட்டுவாடா ஓட்டுக்கு நோட்டுங்கிற மாதிரி போறாங்களே, இதானே இவ்வளவு வருஷமா கொடுத்துட்டு கிடக்குறாங்க. அதை கொடுத்து மக்களை வந்து அந்த விலைக்கு வாங்கக்கூடிய இதுல வந்து தடை ஏற்படும். அதுக்குள்ள அவகாசம் அவங்களுக்கு பத்தாது, போதாது. அதனால திமுக காரங்க வந்து கதறிட்டு கிடக்குறாங்க, ஆஹா இதுல நம்ம எப்படி பண்றது அப்படின்ட்டு. அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. தேர்தல் கமிஷன் வந்து இந்த வாட்டி வேற மாதிரி சில அணுகுமுறையை கையில் எடுத்திருக்காங்க. ஒண்ணு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்கன்னா, ஒரு வீடியோ ஆதாரத்தோட நான் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன்னா 100 நிமிஷத்துக்குள்ள அதுக்கு நடவடிக்கை எடுத்துருவாங்க, எடுத்து ஆகணும். அப்போ 100 நிமிஷங்கிறது ஒரு மணி நேரம் 40 நிமிஷம் தான், 1.75 மணி நேரம் கூட இல்லை அது. அப்போ 1.75 மணி நேரத்துக்கு உள்ளால அவங்க வந்து உடனடியாக களத்துல வந்து நடவடிக்கை எடுத்தே ஆகணும். அது என்ன நடவடிக்கை வேணாலும் அவங்களால எடுக்க முடியும். அது அந்த குற்றம் செய்ததை பொறுத்து. நான் நல்ல வீடியோ ஆதாரத்தை நான் அனுப்பி விட்டுட்டேன், பணம் கொடுக்கறத நான் வீடியோவை எடுத்து அனுப்பிட்டேன், என்ன பண்ணுவாங்க? தேர்தலை நிப்பாட்டி விடுவாங்க. அதுதான் அடுத்து நடக்க போகுது. அப்ப எங்கேயாவது ஒரு இடத்துல பணம் கொடுத்தாங்க திமுக காரங்க அப்படிங்கிறத பாஜக காரங்க வீடியோ எடுத்து அனுப்பிட்டாங்கனாலே சங்கு தான். அப்ப அந்த தேர்தல் வந்து அந்த தொகுதியில நின்று போயிடும். அதுக்கு அடுத்த கட்டமா அந்த திமுக வேட்பாளரை தகுதி இழப்பு பண்ணி விட்டாங்கன்னு வச்சுடுங்க, அடுத்து தள்ளி வைக்கக்கூடிய தேர்தலை போட்டியிட முடியாம போயிடும். இதுக்கெல்லாம் நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்கு. அப்ப எல்லாம் கழுத்தை நெரிக்கிற மாதிரியான விஷயம், பணத்தை கொடுத்து மக்களை ஏமாத்திரலாம் அப்படிங்கிறது வந்து சாத்தியப்படாத, பணம் கொடுக்க முடியாத அளவு பணம் வாங்கினா கூட ஓட்டு போடுவாங்களான்னு தெரியாதுங்க. அது ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அதிருப்தி இல்லாத நேரத்தில் அது வேற மாதிரி போயிடும். ஆனா ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து 96ல கடுமையான அதிருப்தி, மக்கள் எல்லாருமே எதிர்ப்பாயிட்டாங்க அவங்களுக்கு மேல. அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது அந்த அம்மா எலெக்ஷன் என்னன்னா பர்கூர் தொகுதியே அவங்க இழந்துட்டாங்க. அவங்க தொகுதி அது, அதுல நின்று வெற்றி பெற்ற தொகுதி, அந்த தொகுதியிலே அவங்க தோல்வி அடைஞ்சிட்டாங்க. மிகப்பெரிய ஒரு மைனஸா போச்சு அது. அப்ப நீங்க அந்த அந்த தேர்தலில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, கொலுசு கொடுத்தாங்க, சில்வர் குடம் கொடுத்தாங்க, என்னெல்லாமோ கொடுத்தாங்க தான். ஆனா எல்லாம் வாங்கி விட்டு ஓட்டு போடும்போது வந்து நேரே மாத்தி போட்டுட்டாங்க 96லயே. இன்னைக்கு வருஷம் அது என்ன ஆச்சுன்னு பாத்துருங்க, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடியே அதை பண்ணி விட்டாங்க தமிழகத்துல. அப்படின்னு சொல்லும்போது இவங்க அந்த வாட்டி திமுக காரர் என்னத்தை கொடுத்தாலும் வாங்கிக்குவாங்க. 10,000 ரூபா ஓட்டுக்குன்னு கொடுத்தா கூட வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு அடுத்த கேள்வி என்ன, மனசுக்குள்ள என்ன கேட்பாங்க அப்படின்னா, அவங்க ஸ்டாலின் அவங்க அப்பா வீட்டு பணத்தையே கொண்டு தந்தாரு, நம்மகிட்ட கொள்ளையடிச்ச பணம் தானே, குடு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைச்சிட்டு வாங்கிடுவாங்க. வீட்டுக்குள்ள அதே மாதிரி கணவன் மனைவி கிட்ட டிஸ்கஸும் இதே மாதிரி தான் பண்ண போறாங்க. பண்றாங்க, ஏற்கனவே பண்ணவங்க தான் பண்ணுவாங்க. கண்டிப்பா ஓட்டு உதயசூரியனுக்கு தான் போடுவாங்கிறது உத்தரவாதம் கிடையாது. பணத்தை வாங்கினவங்க எல்லாம் உதயசூரியனுக்கு தான் ஓட்டு போடுவாங்கிறது வாய்ப்பு இனிமே கம்மி. அப்ப அவங்க தாமரையில குத்துறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் வந்து திமுக கதறுது. ஏன்னா வந்து மக்களுக்கு புரிதல் அதிகமாச்சு. இதுக்கு முன்னாடி இல்ல பத்திரிகை அப்புறம் தொலைக்காட்சி இதை மட்டும் கட்டுப்படுத்திக்கிட்டு திமுக என்ன வேணாலும் பண்ணிட்டு கிடக்கும், அப்படிதான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப சோசியல் மீடியான்னு ஒண்ணு வந்ததுனால இப்ப அவங்களால அதை தடுக்கவே முடியல. அது பட்டி தொட்டி வரைக்கும் பிச்சுட்டு போய் உண்மை என்னங்கிறத உடனே உடனே மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருது. அப்ப மக்கள்கிட்ட சேர்ந்த மக்கள் என்ன செய்வாங்க, தெளிவாயிருவாங்க. தெளிவு ஆயிட்டாங்க. இது வரைக்கும் பயந்து பயந்து வீட்டுல இருந்த மக்கள் எல்லாம் இப்ப வெளியே வாராங்க. பிரச்சாரம் பண்றதுக்கு அவங்களே களம் இறங்கி வாராங்க, வந்துட்டு இருக்காங்க. வயசானவங்க முதற்கொண்டு நாம இனிமே இந்த இதுல என்னத்தை சாதிக்க போறோம் ஒண்ணும் கிடையாது. தெருவில் இறங்கி 4 பேரும் ஓட்டு கேட்போங்கிற லெவலுக்கு 80 வயசு 75 வயசு தாத்தாக்கள் எல்லாம் கீழே இறங்கி வராங்க, வந்துட்டாங்க. நீங்க இந்த தேர்தல் 4-5 நாளையில பார்க்கலாம், வீடு வீடா வந்து பிரச்சாரம் பண்ண போறாங்க. வயசான பாட்டியம்மாக்கள் எல்லாம் அவங்களால நடக்க முடியுதுன்னா கீழே இறங்கி வராங்க. ஒண்ணுமே நடக்க முடியல, படுத்த படுக்கை கிடக்குறாங்கன்னா ஓட்டு போடுறதுக்கு வரதுக்கு தயாராயிட்டாங்க. மோடிக்காக ஓட்டு போடணும்னு நினைக்கிறாங்க, அண்ணாமலைக்காக நம்ம கரத்தை வலுப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க, அதுக்காக ஓட்டு போடணும்னு மக்கள் நம்புறாங்க. ஒரு மாற்றம் வரும், மீண்டும் காமராஜர் ஆட்சி வரணும் தமிழகத்துல. அதுக்கு இந்த பாராளுமன்ற தேர்தல் வந்து ஒரு தொடக்கமா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இது பல்வேறு தரப்புல நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. இதுதான் திமுக கதறதுக்கு காரணம். ஒண்ணு பணம் கொடுக்க முடியாது, அப்புறம் என்னமே மிரட்ட முடியாது, மிரட்டி உருட்டிட்டு அலைய முடியாது. மத்திய அரசு தேர்தல் கமிஷன் வேற எல்லா மத்திய அரசு ஏஜென்சியும் பயன்படுத்தணும்னு சொல்லிவிட்டாங்க. அப்படின்னா என்னது, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, NIA, CBI முதற்கொண்டு அவங்க பயன்படுத்த முடியும். அப்ப இந்த தேர்தலில் முறைகேடு ஏதாவது நடக்கிறது மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சாலே உடனே களத்துல அவங்க இறங்கிடுவாங்க. அப்புறம் சிசிடிவியோட சேர்த்து நம்ம நிறைய வாகனங்கள் எல்லாம் அவங்க கார்கள் எல்லாம் இறக்கி விடுறாங்க. இது எல்லாமே பயங்கர நெருக்கடியான திமுகவுக்கு கழுத்தை பிடிச்சி நெரிக்கிற விஷயம் இது. எங்க மூவ் ஆனாலும் தப்ப முடியாது இந்த வாட்டி. ஏன் தெரியுமா? இப்போ ஒரு கரூர் தொகுதி இருக்குன்னு வச்சிருங்க. அந்த தொகுதியில பணப்பட்டுவாடா நிறைய தனியார் ஃபைனான்ஸ் மூலமா நிறைய இதுக்கு முன்னாடி எல்லாம் பண்ணியிருக்காங்க. இங்க ரூபாய் கொடுத்தா அங்க அவரு கொடுத்துருவார். கரூர்ல ரூபாயை கொடுத்தா கோயம்புத்தூர்ல டெலிவரி கொடுத்துருவாரு பணத்தை. கோயம்புத்தூர்ல ரூபாய் கொடுத்தா கரூர்ல டெலிவரி கொடுத்து விடுவாங்க. இந்த மாதிரிலாம் இங்க நெட்வொர்க் சிஸ்டம் வச்சிருக்காங்க. செந்தில் பாலாஜி தயவுல இதெல்லாம் நிறைய இருக்காங்க. அப்ப இந்த இதுல எல்லாம் இப்ப பணத்தை கொடுத்தீங்கன்னா மாட்டிக்குவாங்க. நேரம் இங்க இருந்து பணம் போச்சு போகுதுங்கிறதே வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. நீங்க கேஷா தானே கொடுத்தீங்கன்னா அதைத்தானே கொடுத்தீங்கன்னா கூட தெரிஞ்சு போயிருது. இன்னொரு விஷயம், பரவலா எல்லா இடமும் பாஜக காரங்க இருக்காங்க, இளைஞர்கள் அதிகமா இருக்காங்க. இல்ல நீங்க இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல், அந்த தேர்தலில் ஒரு பெரிய கூத்து ஒண்ணு அரங்கேறிச்சுது. என்ன அப்படின்னா, வெளியே பெருசா பேசப்படாத ஒரு திருக்கூத்து, அது தெருக்கூத்து. என்ன கூத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப கோமாளித்தனமான ஒரு வேலையை பார்த்தாங்க. என்னன்னா, கோமாளித்தனம்னு தெரியாது, வழக்கமா திமுக கார பண்றக்கூடிய ஒரு வேலை அது. என்னன்னா, ஒரு தொகுதி தானே, இதுல வந்து நீ வெற்றி பெற்று என்னத்தை பண்ண போற, நீ உன்னை வரக்கூடிய தரக்கூடிய காசை வாங்கிட்டு அமைதியாயிரு அப்படின்னு சொல்லி அதிமுகவினுடைய பூத்து இன்னேஜெண்டெல்லாம் திமுக காரன் விலைக்கு வாங்கிட்டு போயிட்டான்.
அண்ணா திமுகவினுடைய அந்த கிளை லெவலில் உள்ளவங்களெல்லாம் நிர்வாகிகள் எல்லாம் அவன் விலை பணத்தை கொடுத்து ஆஃப் பண்ணி வச்சுவிட்டான். கட்சி தூக்கிட்டு போறது கிடையாது, அவங்களுக்கு பணத்தை கொடுத்துறது. இவன் அங்கே தானே இருப்பான், அதே பொறுப்புல தான் இருப்பான், வேலை செய்ய மாட்டான். எலெக்ஷனுக்கு 2 நாளைக்கு முன்னாடி டல் ஆயிடுவான். எலெக்ஷன் அன்னைக்கு எங்கேயாவது போய் ஓட்டை போட்டுட்டு போய் மட்டையாயிருவான், இல்லைன்னா எங்கேயாவது பதுங்கிடுவான். நீங்க என்ன பண்ண முடியும்? வாங்கின காசுக்கு சைலண்டா ஒதுங்கிடுவான். இல்லை இன்னேஜெண்டா இருக்கக்கூடிய தேர்தல் வாக்குச்சாவடியில் இருக்கவன் அமைதியா இருப்பான். நீங்க என்ன வேணாலும் கள்ள ஓட்டு போட்டுக்கலாம், வரக்கூடியவன் அங்கே இதை பண்ணிட்டு அப்புறம் ஓட்டு நீ போட்டுக்கலாம். இந்த வசதியெல்லாம் வந்து நிறைய பண்ணியிருக்காங்க. அந்த நேரத்துல அந்த எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த அளவுக்காவது ஓட்டு கிடைச்சிருக்கு அப்படின்னா பாஜக காரன் இருந்த இடத்துல எல்லாம் கடுமையா அதை ஸ்ட்ரிக்டா பிடிச்சிருக்கா. விலை போகாத இடத்துல பாஜக காரன் மட்டும் இருந்திருக்கான். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் அது பூத்து நிர்வாகிகளை நீங்க விசாரிக்க, திருப்பி ஒருக்கா கேளுங்க, பல இடங்கள்ல இந்த இது நடந்திருக்கு. அண்ணா திமுக காரனே விலைக்கு வாங்கி விட்டாங்க திமுக காரன். ஆனா பாஜக காரனை வாங்க முடியல, அவன் விலை போகல, போக மாட்டான்ல. தேசியவாதி எப்படி விலை போவான்? போக மாட்டான்ல. இப்ப அது தமிழ்நாடு முழுக்க இருக்கு. எப்படி விலைக்கு வாங்க முடியும்? வாங்க முடியாது. அப்ப விலைக்கு வாங்க முடியலைன்னா திமுக காரனால பணம் இருந்தா கூட அவனை விலைக்கு வாங்க முடியாது. ஓட்டு கொடுத்து ஓட்டுக்கு பணம் கொடுக்கறத வந்து அங்க உள்ள ஒருத்தர் வீடியோ எடுத்துட்டான்னா கதை முடிஞ்சுது, அங்க கதை முடிஞ்சு போச்சு. நிர்வாகிகளுக்கு பணத்தை கொடுத்து ஏதாவது சரி பண்ணலான்னு பார்த்தா ரூபாயை கொடுத்தா வாங்குறதுக்கு பாஜக காரன் தயாரா இல்லை. அப்ப அவன் போராளியா மாறிட்டான். அப்ப அதையும் செய்ய முடியாது. இதெல்லாம் அவங்களுக்கு தேர்தல் கமிஷன் வேற இந்த அளவுக்கு ஆக்டிவா இருக்கு. இப்ப வந்து இதுல இருக்கக்கூடிய பாஜக காரங்களை உடனேக்கு உடனே எடுத்து அனுப்பிட்டாங்க. பாஜக கூட்டணி சம்பந்தப்பட்ட எல்லாரும் சேர்த்து உடனே உடனே எடுத்த டார்கெட் பண்ணி அனுப்புனாங்கன்னா திமுக காரனை பொறி வச்சு ஈஸியா தூக்கிடுவாங்க. இதுதான் வந்து திமுக காரங்க கதறதுக்கு காரணம். இதுக்கு முன்னாடி உள்ள சூழ்நிலை வேற, இப்ப சூழ்நிலை வேறன்னு ஆகி போச்சுது. அதனால ரொம்ப ரொம்ப பதட்டம் அடைஞ்சு போயிருக்கக்கூடிய கூட்டணி திமுக கூட்டணிங்கிறது தான் உண்மை. அதை வெளிக்காட்டுற விதமாக தான் அவங்க இப்போ அதாவது இது ஜனநாயக படுகொலைங்கிறாங்க, அது வந்து இது சதிங்கிறாங்க, மோடி செய்த சதிங்கிறாங்க. மோடிக்கு இதுல என்ன சதி இருக்க போகுது? நேர்மையா தேர்தலை நடத்தும், ஓட்டு உங்களுக்கு போட்டா நீங்க எடுத்துடுங்க. அதுலதான் இந்த இதெல்லாம் முன்னமே தெரிஞ்சுக்கிட்டு தான் திருமாவளவன் மாதிரியான கும்பல்கள் வந்து அதை ஓட்டு சீட்டுல தான் ஓட்டு போடணும், அது தேர்தல் அந்த இது வேண்டாம், எதுக்குன்னா தோத்து போகணும்னு தெரிஞ்ச உடனே ஆரம்பிச்சிருவாங்க. திமுக தோத்து போக போகுதுன்னு தெரிஞ்சிட்டுன்னா உடனே என்னமோ வந்து அந்த ஓட்டு மிஷினுக்கு மேல பழிய போடணும் பாத்தீங்களா, அதுக்கு முன்னேற்பாடா முதலிருந்தே சொல்லிக்கிட்டே வருவாங்க. திமுக வெற்றி பெறும் பட்சத்தில் போன வாட்டி வெற்றி பெற்ற உடனே அப்படியே சைலண்டா அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. இப்ப தோல்வி அடையும்னு தெரிஞ்ச உடனே இப்ப அந்த பல்லவி ஆரம்பிச்சு இதை அப்படியே ஒரு இதை கொண்டு வந்துட்டே இருந்து கடைசியாக ஓட்டு மிஷின்ல மாத்தி போட்டு எல்லாம் வெற்றி பெற்றுட்டாங்கன்னு சொல்லி ஃபைலை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இவங்க தோத்த உடனே அந்த அறிக்கை வரும் பாருங்க. இந்த தடவை தோப்பாங்க, தோத்து முடிஞ்ச உடனே இதே மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு ஊரை ஏமாத்தி தெரிவாங்க. ஆனா மக்களுக்கு தெரியுமில்ல, ஓட்டு போட்டவனுக்கு தெரியாதுன்னு யாருக்கு போட்டோம்னு. அதனால உங்களுடைய இந்த பித்தலாட்டம், மோசடி, எத்தோழைத்தனம், ஏமாற்று வேலையெல்லாம் இனிமே செல்லுபடி ஆகாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை, உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.